ஒரு ஜனநாயக நாட்டில் கருத்து சுதந்திரம் இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதற்கும் ஓர் எல்லையுண்டு. சமூக ஊடகங்களில் மற்றவர்களை தரக்குறைவாக பேசுவதற்கும் அவதூறு பரப்புவதற்கும் அச்சுதந்திரம் பயன்படுத்தப்படக்கூடாது. அவற்றை அரசாங்கம் அனுமதிக்கவும் கூடாது என பினாங்கு ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் வலியுறுத்தினார்.
Dua minggu yang lalu, saya menjadi mangsa. Bila saya bangun di parlimen dan saya bertutur dengan Yang Amat Berhormat Perdana Menteri. Saya sedar bahawa beliau sekarang sedang menghadapi uh, pelbagai uh, masalah, terutamanya di luar negara di mana beliau berani bangun untuk melawan kuasa-kuasa besar Amerika Syarikat yang mengancam dan sedikit sebanyak dilihat sebagai menyokong Israel dalam keganasan yang berlaku di Palestin. Walaupun Malaysia bukanlah sebuah kuasa besar, tetapi kegigihan, kesungguhan, keberanian Yang Amat Berhormat Perdana Menteri bangun untuk menentang orang putih, saya gunakan istilah Amerika Syarikat, kuasa besar, merupakan sesuatu yang saya amat kagumi. Saya bukan kenali Yang Amat Berhormat Perdana Menteri sekarang. Tetapi apabila saya bangun dan uh, menyamakan perjuangan beliau dengan perjuangan Mahatma Gandhi melawan orang putih, perjuangan Nelson Mandela melawan orang putih, saya dikecam. Meletup uh, social media. Ada yang kata, oh, Jelutong cuba membodek Yang Amat Berhormat Perdana Menteri, nak menjadi menteri.
அண்மையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை மாபெரும் உலகத் தலைவர்களான மகாத்மா காந்தி மற்றும் நெல்சன் மண்டேலாவுடன் ஒப்பிட்டு பேசியதற்காக சமூக ஊடகங்களில் தாம் மிகவும் மோசமாக விமர்சிக்கப்பட்டதை ராயர் சுட்டிக்காட்டினார். நாட்டு மக்களுக்கு சேவையாற்றும் பிரதமரை நாடாளுமன்றத்தில் பாராட்டி பேசினேன். அதற்காக அவருக்கு நான் வெண் சாமரம் வீசுவதாக கூறி சமூக ஊடகங்களில் நாலா பக்கமும் என்னை மிகவும் கீழ்த்தரமாக வசைப்பாடுகின்றனர். கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் இது போன்ற எல்லை மீறல்களை அனுமதிக்கக்கூடாது. எல்லை மீறிய கருத்துகளால் ஏஷா என்ற பெண்ணை நாம் பறிகொடுத்திருக்கிறோம். இது போன்ற சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்பதால் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்ட திருத்த மசோதாவை தாம் ஆதரிப்பதாக மக்களவையில் அதன் மீதான நேற்றைய விவாதத்தில் பங்கேற்று பேசிய போது ராயர் சொன்னார். சமூக ஊடகங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தருவதை உறுதி செய்யும் பொருட்டு அச்சட்ட திருத்த மசோதாவை தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் முன்னதாக தாக்கல் செய்திருந்தார். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் விவாதங்களுக்கு பிறகு நேற்று மாலை அம்மசோதா நிறைவேறியது.
புத்ராஜெயா பிரிசின் பதினொன்றில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மூழ்கிய இருபது கார்களின் உரிமையாளர்களுக்கு தலா ஆயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்படுகிறது. அதோடு குறுகிய கால தீர்வாக அப்பகுதியில் சுமார் இருநூறு வாகனங்களை வைக்கக்கூடிய அளவில் தற்காலிக கார் நிறுத்துமிடத்தை புத்ராஜெயா கழகம் அமைத்து தரவுள்ளது. இரண்டு வாரங்களில் அதனை செய்து முடிக்குமாறு கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தாபா அக்கழகத்தை கேட்டுக்கொண்டார். நீண்ட கால தீர்வுக்கு வடிகால் நீர்ப்பாசனம் மற்றும் வடிகால் துறையுடன் அமைச்சு அணுக்கமாக ஒத்துழைக்கும். இது தவிர்த்து வெள்ளம் போன்ற ஆபத்து அவசர காலங்களில் வாகனங்களை அப்பகுதி வாழ் மக்கள் முன்கூட்டியே அப்புறப்படுத்த ஏதுவாக சைரன் ஒலியுடன் கூடிய எச்சரிக்கை முறையை அமல்படுத்துமாறும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். வெள்ள நீர் மட்டத்தை கண்டறிய புத்ராஜெயா முழுவதும் வடிகால் பராமரிப்பு கட்டங்களில் சென்சர் கருவிகளை பொருத்துவதன் மூலம் அது சாத்தியமாகலாம் என்றார் அவர். டாக்டர் ஜலேஹா முன்னதாக சம்பவ இடத்தை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டார். ஞாயிற்றுக்கிழமை பெய்த கனமழையால் பிரிசின் பதினொன்றில் உள்ள சமயப்பள்ளி வளாகத்தில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டு இருபது வாகனங்கள் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
பலத்த காற்று மற்றும் புயலுக்கு மத்தியில் Airbus A three fifty nine hundred விமானம் லண்டன் ஹீத்ரோ அனைத்துலக விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கிய சம்பவம் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானியின் பெயரை உலகளவில் பேச வைத்துள்ளது.
பெரும் சவால் மிக்க அந்த வானிலையின் போது நிலைகுலையாமல் அந்த ஜம்போ விமானத்தை சமசீராக வைத்து கிராபிங் அல்லது நண்டு முறையில் மாஸ் விமானி பாதுகாப்பாக தரையிறக்கினார். கிராபிங் என்பது காற்று குறுக்கே வீசும்போது அதனை நேரடியாக எதிர்கொண்டு முன்னோக்கி பறந்து நண்டு போல கிட்டத்தட்ட பக்கவாட்டமாக தரையிறங்கும் முறையாகும். இது காற்றின் சக்தியை எதிர்கொண்டு ஓடுபாதைக்கு ஏற்றவாறு விமானம் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள உதவுகிறது. பெயர் குறிப்பிடப்படாத மலேசிய விமானியின் திறமையை வெளிக்காட்டும் அதன் வீடியோ உலகளவில் வைரலாகி சமூக ஊடகங்களில் அவரின் சாதுரியம் பாராட்டப்பட்டு வருகிறது. மிகச்சிறந்த கேப்டன் அவர், விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கியதற்காக அவரை தலை வணங்குகிறோம் என வலைத்தளவாசி ஒருவர் குறிப்பிட்டார். மாசின் விமானிகள் பாராட்டுக்களை பெறுவது இது முதன்முறையல்ல. மோசமான வானிலையின் போது, குறிப்பாக குறுக்கு காற்று வீசும்போது பெரிய விமானங்களை திறமையாக கையாண்ட பல மாஸ் விமானிகளின் வீடியோக்கள் ஏற்கனவே வைரலாகியது குறிப்பிடத்தக்கது. பதின்ம வயது மாற்றுத்திறனாளி பெண்ணை கற்பழித்தது மற்றும் இயற்கைக்கு மாறாக உறவு கொண்ட குற்றங்களுக்காக ஒரு பாதுகாவலருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒன்பது பிரம்படிகளும் விதிக்கப்பட்டுள்ளது. தனது பராமரிப்பில் விடப்பட்டிருந்த அப்பெண்ணை கடந்த மாதம் கற்பழித்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளும் இயற்கைக்கு மாறான உறவுக்கு உட்படுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டும் இருபத்தி ஏழு வயது ரஃபி அப்துல்லா மீது சுமத்தப்பட்டிருந்தன. மூன்றையும் அவன் கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டான். இதையடுத்து ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் தலா ஐந்து ஆண்டுகள் சிறையும் மூன்று பிரம்படிகளும் விதித்த நீதிபதி அவற்றை கைதான தேதியான டிசம்பர் மூன்று தொடங்கி அடுத்தடுத்து அனுபவிக்க உத்தரவிட்டார். வழக்கறிஞர் யாரையும் நியமிக்காத குற்றவாளி தமக்கு குறைந்த தண்டனையை வழங்குமாறும் அதுவும் ஏக காலத்தில் அனுபவிக்க அனுமதிக்குமாறும் முன்னதாக நீதிபதியிடம் முறையிட்டது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட பெண் ஏ டி எச் டி எனப்படும் நரம்பு மண்டல வளர்ச்சி தொடர்பான ஒரு குறைபாடு கொண்டவராவார். மலாக்கா ஜாசின் மெர்லிமாவில் பராமரிப்பாளரின் வீட்டில் போர்வைக்குள் மூச்சு திணறி ஆறு மாத ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. திங்கட்கிழமை காலை அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காலையில் புட்டியில் பால் கொடுத்துவிட்டு குழந்தைக்கு ஏப்பம் வந்ததும் அதனை தொட்டியில் தூங்க வைக்க பராமரிப்பாளர் முயன்றுள்ளார். ஆனால் குழந்தை தூங்காமல் அடம்பிடிக்க அதனை கட்டிலில் படுக்க வைத்துள்ளார். குழந்தை தூங்கியதும் சமையலறைக்கு போனவர் சற்று நேரம் கழித்து வந்து பார்த்தபோது குழந்தையின் முகம் போர்வையால் மூடப்பட்டிருந்தது. போர்வையை விலக்கிய போது குழந்தையின் உதடு நீல நிறமாக மாறியிருந்தது கண்டு பயத்தில் அதன் தாய்க்கு அழைத்து பராமரிப்பாளர் விவரத்தை சொல்லியுள்ளார்.
நான்கு மாதங்களாக குழந்தையை அப்பராமரிப்பாளரிடம் அனுப்பி வருகிறோம். இதுவரையில் ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. பராமரிப்பாளரை நாங்கள் பழி சொல்லவில்லை. இப்படி நடக்க வேண்டும் என்று இருந்துள்ளது என இருபத்தொன்பது வயது தந்தை நஸ்ரோல் நிசாம் முகமது தஹார் கூறினார். சொந்த பிள்ளையைப் போல்தான் அவர் கவனித்து வந்ததாக நஸ்ரோல் கூறினார். இவ்வேளையில் அச்சம்பவம் விசாரணையில் இருப்பதாக ஜாசின் மாவட்ட போலீஸ் கூறியது. சிலாங்கூரில் ரவாங் பைபாஸ் எனப்படும் ரவாங் புறவழிச்சாலையிலிருந்து வெளியேறும் பகுதியில் நேற்று காலை அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த பத்து தீயணைப்பு மீட்புப்படை வீரர்கள் சடலத்தை மீட்டு போலீசிடம் ஒப்படைத்தனர். அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் நூர் ஆரிஃபின் முகமது நாசிர் தெரிவித்தார். சடலம் கண்டெடுக்கப்பட்டது தொடர்பான முழு அறிக்கை பின்னர் வெளியிடப்படும் என அவர் சொன்னார்.